சாலை விபத்தில் காயமடைந்தவருக்கு பத்து லட்சம் இழப்பீடு வழங்காத அரசு பேருந்தை நீதிமன்ற உத்தரவின் பேரில் ஜப்தி நடவடிக்கை. திங்கட்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் அருகே உள்ள நிலக்கோட்டை காவல் நிலையத்தில் சார்பு ஆய்வாளராக பணியாற்றி வந்தவர் ராஜேந்திரன். இவர் வாடிப்பட்டி அருகே கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் வாகனத்தில் செல்லும் பொழுது அரசு பேருந்து மோதிய விபத்தில் சார்பு ஆய்வாளரின் கால்கள் முறிந்தது. இதனையடுத்து அவர் விபத்தில் தனது கால்களை இழந்ததற்கு அரசு போக்குவரத்து கழகம் இழப்பீடு வழங்க கோரி திண்டுக்கல் நீதிமன்றம் சிஜிஎம் கோர்ட்டில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. வழக்கை விசாரித்த நீதிபதி பத்து லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்க உத்தரவிட்டார். உத்தரவின் பேரில் இழப்பீடு வழங்காத அரசு பேருந்தை மூன்று மாத காலங்களுக்கு முன்பு ஜப்தி செய்ய நீதிபதி உத்தரவிட்டார். உத்தரவின் பேரில் ஜப்தி செய்யும் பொழுது அரசு போக்குவரத்து கழகம் சார்பாக தீபாவளி திருநாள் வருவதால் மூன்று மாதம் கழித்து இந்த இழப்பீட்டுத் தொகையை நாங்கள் வழங்குகிறோம் என உறுதியளித்து சென்றனர். ஆனால் மூன்று மாத காலங்கள் ஆகியும் இதுவரை இழப்பீடு தொகையை வழங்காததால் திருச்சியிலிருந்து கம்பம் சென்ற அரசு பேருந்து திண்டுக்கல் காமராஜர் பேருந்து நிலையத்தில் வந்த பொழுது நீதிமன்ற உத்தரவின் பேரில் வழக்கறிஞர்கள் ஜப்தி செய்து நீதிமன்றத்தில் அரசு பேருந்தை ஒப்படைத்தனர்.
ராஜேந்திரன் அவர் ஆக்சிடென்ட் ஆனது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆக்சிடென்ட் ஆகி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தீர்ப்பாயிடுச்சு. பத்து லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் தீர்ப்பாயிருக்கு. அறுபத்தி ஒம்பது பத்து லட்சத்தி அறுபத்தி ஒம்போதாயிரம் தீர்ப்பாயிருக்கு. அதில் அவங்க பார்ட் அமௌண்ட் தான் கட்டி திரும்ப டைம் கேட்டாங்க. திரும்ப டைம் கொடுத்தும் பார்த்தாச்சு, அவங்க கட்டவே இல்லை. அதனால் பஸ் பஸ்ஸை வந்து கோர்ட் ஆர்டர் படி ஜப்தி பண்ணி இது பண்ணியிருக்கோம். நீதிமன்ற உத்தரவுப்படி, சிஜேஎம் நீதிமன்ற உத்தரவுப்படி வந்து இது பஸ்ஸை ஜப்தி பண்ணியிருக்கோம். அன்றைக்கி பல டைம் அவங்களுக்கு டைம் கொடுத்தாச்சு, அவங்க கட்டவே இல்லை. இன்னும் ஃபுல் அமௌண்ட் கட்டவே இல்லை. பார்ட்டியும் பாதிக்கப்படுறாங்க பாவம். அவரும் கால் இழந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு. அதனால் கோர்ட்டில் இது பண்ணி ஜப்தி பண்ணியிருக்கோம் பஸ்ஸை.